அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். மறுபடியும் திருநெல்வேலி பேராயர் பர்னபாஸை குறித்து தான் சர்ச்சைகள் எழும்பிக் கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு என்னோடு கூட திரளான போதகர்கள், தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி திருமணத்தில் உள்ள போதகர்கள், அவருடைய மனைவிகள்லாம் கண்ணீர் வடிக்கிறார்கள். யாரு? அராஜக பேரொளி பர்னபாஸிடம் தன்னுடைய அங்கலாய்ப்பை சொல்ல முடியாமல் என்னிடம் வந்து கதறுகிறார்கள். எப்படியாகில் நீங்கள் ஒரு அவருக்கு உணர்த்தும்படி ஒரு வீடியோ போடுங்க. பத்து லட்சம் ரூபா ஒவ்வொரு குருமாருடைய மனைவிகளுக்கும் பத்து லட்சம் ரூபா வசூலித்து தர வேண்டும் என்று கட்டாயமாக கட்டளையாக ஒரு சீட்டு புஸ்தகம் அடிச்சு கொடுத்திருக்காரு. பாருங்க, அவங்க சொல்றாங்க, பாளையங்கோட்டை மெயின் ஜங்ஷன் திருநெல்வேலிக்குள்ள உள்ள குருமார்கள் கூட ஏதாவது கலெக்ஷன் பண்ணிடலாம், நாங்க இங்க பாஸ்டேட் செலவை கூட நாங்க மீட் அவுட் பண்ண முடியாத அளவுக்கு நாங்க சின்ன சின்ன கிராமங்கள்ல இருக்கிறோம். எங்களை போய் பத்து லட்ச ரூபா பெரியன்னு சொன்னா நாங்க பாஸ்டேட் வளர்ச்சிக்குரிய காரியத்தை பார்ப்போமா, இல்ல பத்து லட்ச ரூபா பிரிக்க பார்ப்போமா என்று சொல்லி கண்ணீர் வடிக்கிறார்கள். மிக மிக கண்ணீர் வடிக்கிறார்கள். நீங்கள் தான் உங்க கையில தான் இருக்குது, நீங்க சொன்னாதான் ஏதோ ஓரளவு அவரு அசைஞ்சு கொடுப்பாரு, நாங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாரு என்று சொல்லி வேதனைப்படுகிறார்கள். பர்னபாஸ் இவ்வளவு எதிர்ப்பு மத்தியில இந்த குருமார்களுடைய நூற்றி அறுபத்தி ஐந்து குருமார்களுடைய சாபத்தையும் அவர்கள் மனைவியுடைய சாபத்தை நீர் வாங்கி தட்டாதபடி இந்த ப்ராஜெக்டை நிறுத்தும் நாங்க எத்தனையோ முறை சொல்லிட்டோம். செவிடங்காதுல ஊதுற சங்கு போல இருக்கிறது. ஒரு ஆறறிவு உள்ளவன், பகுத்தறிவு உள்ளவன் இப்படிப்பட்ட ஒரு ஆதங்கங்களுக்கு செவி கொடுப்பான். ஆனால் இன்றைக்கு நீர் செய்கிற காரியங்கள் எல்லாம் எல்லாராலும் முகம் சுளிக்கக்கூடிய அளவிற்கு இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு இந்த காரியத்தை கைவிடவில்லை என்றால் முழு திருச்சபை உமக்கு எதிர்வாக வரும். நாங்க பல முறை சொல்லிட்டோம், பள்ளிக்கூடத்தை கட்டுங்க, ஆஸ்பத்திரியை கட்டுங்க, நர்சிங் காலேஜை கட்டுங்க, ஐடிஐ, பாலிடெக்னிக் ஏதாவது ஒண்ணு செய்யுங்க. ஆனா இப்படி போட்டு கொடுமைப்படுத்தி ஒரு பெண்களுக்கு தியான மண்டபம் சொல்லி வீணாக உங்களுக்கு ஆதாயம் வரணுங்கிறதுக்காக, இன்னும் ரிட்டையர்மெண்ட் ரெண்டு வருஷம் தான் இருக்குது, ஒரு பதினெட்டு கோடி ப்ராஜெக்ட் போட்டா ஒன்பது கோடி பைக்கில் வச்சுக்கலாம். இதற்காக இந்த குருமாருடைய மனைவிகளை வேதனைப்படுத்தாதீங்க. அவங்க கண்ணீர்லாம் பரலோகத்துல போய் என்கிட்ட மாத்திரம் நிக்கல, பரலோகத்துல ஆண்டவர்கிட்ட போய் அந்த கண்ணீர் நிற்கிறது. எங்களை ஒரு வல்லரசு போல கொடுமைப்படுத்துகிறானே பாவி மனுஷன் என்று சொல்லி அவர்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள். ஆகவே இந்த திட்டத்தை கைவிடுங்க. இப்படி குருமார்களுடைய மனைவி பிள்ளைகளை வேதனைப்படுத்தாதீங்க. எங்க குருமார்களை வேதனைப்படுத்தாங்க. அவங்க நிம்மதியா ஊழியம் செய்யட்டு, அவங்க ஊழியம் செய்ய விடுங்க. உமக்கு தான் ஊழியம் இல்லை, அவங்க ஊழியம் செய்யட்டியா? அவங்க பட்டணங்கள் கிராமங்கள் தோறும் போய் சுவிசேஷம் சொல்லி ஊழியம் செய்யட்டு, அவங்கள போய் கலெக்ஷன் எடு, பிச்சை எடுன்னு சொல்லி அவங்களை போய் கட்டாயப்படுத்தாதீங்க.
இதை வன்மையா நான் கண்டிக்கிறோம். இதை கேட்கவில்லை என்றால் வரும் நாட்களை பெரிய ஒரு ச பேரு இழப்புகளை சந்திக்க நேரிடும். நிச்சயமாக மக்கள் சக்தி மகேசன் சக்தி என்பார்கள். மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி உம்மை துரத்தி விட போகிறார்கள். எல்லாரும் என் பின்னாடி வர்றதுக்கு தயாரா இருக்காங்க. அவ்வளவு டிசியும் உங்க உமக்கு விரோதமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள், படுகுழியை தோட்டி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஏதோ ஆதாயத்துக்காக உம்மை சுத்தி இருக்கிற ஒரு அஞ்சாறு பேர் சில்லறை அடிச்சுக்கிட்டு இருக்கலாம். அதே போல இன்னொரு காரியம், வேதநாயகன் மூலம் முப்பத்தஞ்சு பேருக்கு குருமாருக்கு அபிஷேகம் பண்ணப்பட்டது. அதுல ஒவ்வொருத்தருக்கா ஸ்லாப் ஸ்லாப்பா போட்டு கொண்டு வந்தீங்க. இப்போ ஒரு ஏழு பேருக்கு டீக்கன் போட்டிருக்கீங்க. யார் வேதநாயகன் மூலம் கொடுக்க அந்த காலத்தில் கொடுக்கப்பட்ட அந்த கைவிடப்பட்ட போதகர்களுக்கு டீக்கனாக நீங்க ஏழு பேருக்கு லிஸ்ட் எழுதி வச்சிருக்கீங்க. இப்போ அவங்கள பதவி பிரமாணம் செய்ய போறோம்னு சொல்லி வச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அதுல ஒரு பெரிய காரியம், உங்க அக்கா மகன் கிறிஸ்டோபர் எப்படி டீக்கனாக நீர் தேர்ந்தெடுத்தீர்? என்ன தகுதி இருக்கிறது? என்ன சீனியாரிட்டி இருக்கிறது? கமிட்டி கூட்டினீரா? எல்லார்ட்டும் ஒப்புற ஒப்புதல் வாங்கினீரா? ஒன்றும் இல்லாமல் இன்னைக்கு நாங்க நான் உண்மையாக ஊழியர் சொல்வதற்கு அருகதை இல்லை. சொந்த அக்கா மகனை பைபாஸ் பண்ணி இன்னைக்கு போதகராக அபிஷேகம் பண்ணுவதற்காக எல்லாம் தயார் வை தயாரில் வைத்துக்கின்று போதகர்கள் சைட்ல இருந்து எனக்கு காதுக்கு வந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் வயிற்றெரிச்சல்ல இருக்காங்க. காத்து கிடந்தவங்க வேற, இன்னைக்கு நேற்று உள்ள ஆளை கொண்டு உம்ம அக்கா மகனை நீர் கிறிஸ்டோபரை டீக்கனா அபிஷேகம் பண்ணிக்க போதகராக்க போறீரு. இதெல்லாம் எல்லாரும் எதிர்க்கிறார்கள். அவங்க மௌத்தா தான் நான் செயல்பட்டு இருக்கேன். நல்லா புரிஞ்சு, காட்ஃப்ரே நோபல் உமக்கு எதிரி கிடையாது. மொத்த போதகர்களும் போதக மனைவிகளும் உமக்கு எதிரியா இருக்கிறார்கள். அவருடைய வாயாக கர்த்தர் என்னை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அவங்க அதுக்கெல்லாம் வருத்தப்படுறாங்க. எவ்வளோ பேர் வயசாக வரைக்கும் காத்து கிடக்குறாங்க போதக அபிஷேகத்துக்காக. ஆனா நேற்று உள்ளவருக்கு நீர் அபிஷேகம் பண்ணி அவருக்கு கண் பார்வை வர சாயங்காலத்துக்கு மேல தெரியலன்னு சொல்றாங்க. ஒரு கண் பார்வை சாயங்காலம் தெரியாதவரை கொண்டு நீ போதகரை வைத்தா எப்படி ஹவுஸ் விசிட் போவாரு, எப்படி ஜப கூட்டங்கள் நடத்துவார், எப்படி கன்வென்ஷன்களை நடத்துவார்? அப்போ அவரை நான் கொச்சப்படுத்தவில்லை, எனக்கு போதகர்கள் சொல்லுகிற கருத்தை சொல்லுகிறேன். ஒரு மாலை கண் உள்ள நோய் உள்ள சாயங்காலத்துக்கு மேல கண் தெரியாத பார்வை இல்லாதவ ஒருவரை டீக்கனாக அபிஷேகம் பண்ணி இப்ப போதகராக பொறுப்பு கொடுக்க போகிறார். அதுக்கு லிஸ்ட் எல்லாம் தயார் செய்து வைத்திருக்காரு. இன்னொரு காரியம், எல்லாரும் டீச்சர் இந்த காலேஜ் லெக்சரர்ஸ் எல்லாம் நீங்க பார்த்துடுங்க. பிரின்சிபாலாக எஸ்டிசி காலேஜில் போட போறாங்க. இதற்கு ஒரு பெரிய தொகை பேசியாச்சு. இதற்கு கேபிகே அப்ரூவல், சாம்சன் எல்லாரும் அப்ரூவல் பண்ணி ஒருவருடைய மகளை, ஒரு போதகருடைய முன்னாள் போதகருடைய மகள், பாளையங்கோட்டையில ஒரு பொண்ணை முன்னாள் போதகருடைய மகளை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இப்போ எத்தனை பேர் இந்த தகுதி, அதாவது பிரின்சிபாலா வருவதற்கு உங்களுக்கு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் எத்தனை பேர் இருக்கு என்கிறவர்கள் நீங்கள் உடனடியாக நீங்கள் அந்த சேர்மனிடம், இது யாரு சூப்பரண்டிடம் முறையிடுங்கள்.
டிஎஸ் உடைய தம்பி தான் இப்போ வரைக்கும் ஒரு சூப்பரண்டு, சாம்சன் கிடையாது. ஆகையினால யார் யாரெல்லாம் இதற்கு தகுதி உள்ளவர்கள் என்கிறவர்கள் உடனடியாக நீங்கள் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து யாரு சூப்பரண்டிடம் ஒப்படைங்க ஒப்படைங்க. அதுல யாரு தகுதி என்பதை கமிட்டி பிக்ஸ் பண்ணும். பர்ணபாஸ் பிக்ஸ் பண்றதுக்கு ஒரு அதிகாரம் கிடையாது. கமிட்டி பிக்ஸ் பண்ணும். கமிட்டி பிக்ஸ் பண்ணி தான் போட முடியும். அவர் ஒருதலை பட்சமா பணம் வாங்கி அப்பாயின்மெண்ட் கொடுப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், எதிர்க்கிறோம். இல்லை என்றால் கோர்ட்ல போய் அதை டிஸ்மிஸ் பண்ணுவோம். பணம் கொடுத்து நீங்க குறுக்கு வழியில வந்துடாதீங்க. இப்ப நேற்றைய தினம் எனக்கு வந்த கொந்தளிப்பின் சத்தம், எத்தனையோ பேர் தகுதி உள்ளவங்க இருக்கிறாங்க. இதே எஸ்டிசி காலேஜில் இன்னும் அநேகர் இருக்கிறாங்க. அவங்க பெயரை சொல்ல நான் விரும்பவில்லை, அவர்கள் பெயரெல்லாம் எனக்கு தெரியும். ஆகவே நீங்கள் எல்லாரும் நீங்க இப்போ நமக்கு அத்தாரிட்டியா இருக்கக்கூடிய யாரு சூப்பரண்டா இருக்கக்கூடியவர் டிஎஸ் ஜெயசிங்குடைய தம்பி தான். அவரிடம் போய் நீங்க உங்களுடைய மனுவை கொடுங்கள், அது பரிசீலிக்கப்படும். அவர் பரிந்துரைக்கிறதா செல்லும். அவர் தான் அரசாங்கத்துக்கு ஆத்தரைஸ்டு சிக்னேச்சரி ஆபீசரா இருக்கிறார். ஆகையினால நீங்க தயவு செய்து நீங்க முந்துங்க. இல்ல என்ன என்னுடைய வாட்ஸ்அப்ல நீங்க உங்க அப்ளிகேஷன்ஸை கொடுங்க, நான் அவருக்கு ஃபார்வர்ட் பண்றேன். நிச்சயமா திறமை உள்ளவர்கள், அனுபவசாலிகள் இந்த பிரின்சிபால் பதவிக்கு நீங்க வர வேண்டும். அதற்காக தான் நான் குரல் கொடுக்கிறேன். இன்னும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கு இங்க நம்ம இது என்ன குண்டல் திருச்சபையில என்னை அன்பு சகோதரர் வரவேற்றார்கள். அந்த அசன விருந்துக்கு செல்கிறேன். அடுத்தாற் போல தொடர்ந்து வள்ளியூர் மற்றும் நல்லூர்ல அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். அங்கேயும் நான் வருவேன். அங்குள்ள நண்பர்களை நாம் சந்திப்போம். வெகு விரைவில் தேர்தல் வரும், நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம். வல்லரசா இருக்கக்கூடிய இந்த பர்னபாசினுடைய ஆதிக்கத்தை முறியடிக்க யாவரும் ஒன்றுபடுவோம். துணிந்து நிற்போம், நிமிர்ந்து நிற்போம். லஞ்சம் தவிர், நெஞ்சு நிமிர். லஞ்சம் என்கிட்ட கிடையாது, அஞ்சு பைசா நான் வாங்க மாட்டேன். உங்களுக்காக, திருமண்டலத்துக்காக நான் பாடுபட தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு தூதுவனாக கர்த்தர் வைத்திருக்கிறார். நிச்சயமாக நம்முடைய திருமண்டலம் வீணாய் போகாது. எழுபத்தி நான்கிலிருந்து நான் பாளையங்கோட்டை கத்தீட்ரல முன் வரிசையில இருந்து ஆண்டவரை ஆராதித்து வந்தவன். எண்பத்தி நாலுல பெருமாள்புரத்துக்கு வந்து பெருமாள்புரத்தில் உள்ள மூத்த ரிட்டையர்ட் ப்ரொஃபசர் கூட சேர்ந்து சைக்கிள் மிதித்து குந்து குட்டு என்னது ஸ்ரீராமன் குளம், குத்துக்கல் கிராமங்களுக்கெல்லாம் சென்று ஊழியம் செய்தவன். அந்த பாரம் இப்பொழுது எனக்குள் இருக்கிறது. அது மாத்திரமில்லை, என் அக அப்பாவுடைய அப்பா தாத்தா உடைய வித்து எனக்குள் இருக்கிறது. அவர்கள் விதையாய் பரப்பாடி கல்லறை தோட்டத்தில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள், விதைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய சந்ததியில் நான் வந்து என் சொந்த திருச்சபை T D T A தென்னிந்திய திருச்சபை நான் மீட்டெடுப்பதற்கு பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். இருபத்தி நான்கு திருமண்டல் உள்ளவர்களும் என்னோடு கூட தொடர்பு கொள்கிறீர்கள். மிக்க நன்றி. எல்லாரும் நாம் ஒன்றுபடுவோம்.
நம்முடைய திருச்சபையை மீட்டெடுப்போம். ஆன்மீக பாதையில் திருச்சபை வளர்ந்து பெருகட்டும். திருச்சபை விசுவாசிகள் நாளுக்கு நாள் பெருகட்டும். அப்போ ஆதி அப்போஸ்தலருடைய காலத்துல ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் என்று பெருகினது போல நம்முடைய காலத்திலையும் திருச்சபை வளர்ந்து பெருகுவதை நாம் கண்ணால் பார்ப்போம். ஆகவே பர்னபாஸ் வார்னிங் நான் கொடுத்துட்டு இருக்கோம். காலம் சமீபமா இருக்கிறது. சீக்கிரத்துல அரியணையில் வந்து அமர்வோம். யாராலையும் தடுக்க முடியாது. என் தேவன் செய்கிறதை மனுஷன் தடுப்பவன் யார்? ஜாக்கிரதையா இருங்க. கால சக்கரம் சுத்திக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் மேல ஒரு நாள் கீழே இருக்கும். அதனால காட்ஃப்ரே நோபல் ஒரு நாள் மேல வருவோம். வரும்போது ஜாக்கிரதையா இருங்க. இப்பவுமே நான் சொல்ற காரியங்களை சரிப்படுத்தவில்லை என்றால் பெரிய பின் விளைவுகளை சந்திக்க நேரிடும் சட்டப்பூர்வமாக. மீண்டும் நல்ல செய்தி இருக்க.